நீ அப்படின்னு தட்டுவார். எங்க தட்டுவாரு? ஜெர்மனியா தட்டுறாரு. என்ன தட்டுறாரு? இந்த நான்கிற எனக்கு ஒரு உடல் இருக்கு. என்னை கண்ணா காண வேண்டுமானா ஐயா அவங்க என்ன பேர் ஐயா இப்படி காட்டுறேன். நான் இவங்க சும்மா அப்படி தட்டி பேசுவேன். என்னோட 5-6 வருஷத்துக்கு மூத்தவர். என்னமோ எங்களுக்கு கூட அப்படி ஒரு அன்பு பழக்கம். ஐயா அப்படின்னு இப்படி தட்டுவேன். இப்ப ஐயான்னு சொல்ல யாரு? யாராவது ஐயான்னு சொல்ல முடியுது? யாரையும் சொல்லல, ஐயான்னு ஆனந்தாஸ் ஐயாவை சொல்றேன். அதை அவரை தட்டுறேன். அவருக்கு ஒரு உடல் இருக்கு. அதே மாதிரி எனக்கு ஒரு உடல் இருக்கு. நான் ஒரு உடலை கொண்டிருக்கிறேன். எதனால இந்த உடலை கொண்டிருக்கேன்? எனக்கு பேர் எப்படி ஜெவமணி? இந்த உடலை வச்சுதான் எனக்கு ஜெவமணி பேர். நான் இந்த உடலை கொண்டிருக்கிறேன். அப்ப நான் ஒருவன் அல்ல, என்னில இரண்டு தன்மை இருக்கு. எனக்கு உடல் இருக்கு, எனக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குது, அதனால நான் சொல்றேன். அது எதுங்க? நான் எந்த உடலை எனக்கு தெரியுது, ஆனா நான் என்ன காண முடியல. அது யாருன்னு எனக்கு சொல்ல தெரியல. இப்போ இந்த நான்கிற என்னோட நான் பேசுறேன். எப்படி பேசுறேன்? எப்படி பேசுறேன்? சும்மா நான் பேசிருமா? அந்த உடல் பேசிருமா? இந்த உடல் பேசணும்னு நானை காண முடியுமா? எனக்குள்ள சுவாசம் போகுது. இந்த சுவாசம் பல்லுல இலைகளை வச்சு பேசுது. எனக்கு ஒரு பெரிய ஐயா சொல்லி கொடுத்தாங்க. அல்லான்னு என்ன சொல்ல சொன்னாங்க. ஒவ்வொரு இடத்துல பல்ல வச்சு இந்த நாக்கை அங்கங்க வச்சு சொல்ல சொன்னாங்க. 7 விதமா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது ஏதோ ஒரு விதத்தை சொன்னேன், இதுதான் ஐயா அல்லான்னு சொல்ற வார்த்தை, மற்ற ஒண்ணு அல்லாங்கிற வார்த்தை இல்ல. அப்படியே ஒண்ணு சொன்னாங்க. எனக்கு அது வழங்கல. அது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இப்ப நண்பர்களை சொல்ல சொன்னா நீங்க சொல்லிவிடுங்க, எனக்கு தெரியாது. 7 இடத்துல வச்சு காட்டினாரு அந்த இமாம். இந்த ஒண்ணுதான் கடவுளை குறிக்கிற வார்த்தை, மற்ற எல்லாம் தப்பிதமான வார்த்தை. அது முஸ்லீம் சொன்னாலும் சரிதான், நீ சொன்னாலும் சரிதான், நான் சொன்னாலும் சரிதான். அந்த ஒரு விதத்துல அந்த வார்த்தையை சரியா அந்த வார்த்தையை அந்த இடத்துல நாக்க வச்சு சொன்னாதான் அந்த அல்லாவுடைய காரியத்தை சொல்லப்படும், மற்றபடி சொல்றது இல்லை. இப்ப நாங்கிற என்னையும் என்னை காணல, என் சரீரத்தை தான் காண முடியுது. எனக்குள்ளே சுவாசம் இருக்குது. இந்த சுவாசம் இருந்தனால இந்த சுவாசம் சில இடத்துல நாவ வச்சு அந்த வார்த்தைகளை குழந்தை பிறக்கும் போது ஆவுன்னு கத்தினா கூட திரும்பி அந்த வார்த்தைகளை நாவ வச்சுட்டு அம்மா அப்பா அம்மா அத்தை அண்ணன் அண்ணி அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தையா சொல்ல அந்த நாவை எங்க நாம தாய் தகப்பன் எப்படி காட்டுறோமோ அப்படியாக அதை வச்சு இந்த சத்தத்தை வெளியிடுது. எங்க நாவை வைக்கிறோமோ அந்த வார்த்தை சொல் வெளியே வருது. நான் இல்லாமல், எனக்குள் நான் இல்லாமல் சத்தத்தை வெளியப்படுத்த முடியாது. நீங்க ஒத்துக்கிட்டாலும் சரிதான், அல்ல உங்களுக்கு உணர்ந்துக்கிட்டாலும் சரிதான், நானை காண முடியாது, என் சரீரத்தை காண முடியும். இங்க என் சரீரத்தை தான் காண முடியும்ல, என்னையும் காண முடியாது. நான்கிறதையும் காண முடியாது, என்கிறதையும் காண முடியாது. எங்க நான் என் சரீரம், நான் என் சரீரம், ரெண்டு நான் என்கிற ரெண்டு காரியம் உள்ள வருது என்னில.
சரீரம் ஒண்ணு, மூணாச்சு. அப்ப என்கிட்ட மூணு தன்மை இருந்தா தான் நான் உயிரோட வாழ முடியும். அதுக்கு தான் பேரு ஜோமணி. என்ன உயிர் இருக்கு, உடல் இருக்குது, அந்த நான்கிற ஒரு ஆத்மாவும் எனக்குள்ள இருக்குது. இந்த மூணு இல்லாம நான் என்னைய ஜெபமணின்னு சொல்ல முடியாது. இந்த மூணுல ஆத்மா போனாலும் ஜெபமணி செத்து போயிட்டான், சரீரம் போனாலும் ஜெபமணி செத்து போயிட்டான் என்கிற அந்த காரியம் என்னோட உடல் இருந்தாலும் இல்லாட்டாலும் மூணு இல்லை. ஒன்று இல்லாமல் ஒன்றில்லை, ஒன்றிருந்து மற்றொன்றும் மூன்றும் ஒன்றாக இருக்குது. இது இல்லாம இல்லை. இது சாதாரணமா நான் என்ன வச்சு உங்களுக்கு சொல்லிட்டேன், நீ ஏத்துக்கிட்டாங்க ஏத்துக்கிட்டாங்க. ஆனா நான் என்னையோ என்னுடைய நானோ என்னையோ நான் காணல, காண முடியல. அதனால உங்களை திட்டோட்டமா சொல்லி தெரிஞ்சு சொல்ல முடியல, என்னையே நான் அறிய முடியல. ஆத்மான்னு நமக்கு தெரியும், முஸ்லீம்களும் கிறிஸ்தவங்களும் ஆத்மாங்கிற ஒண்ணு நம்புறோம், நமக்குள்ள ஜீவன் இருக்கிறது ஒண்ணு நம்புறோம், எனக்கு சரீரம் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் தெரியும். இதெல்லாம் நாம ஈமான் என்று சொல்றோம். நம்பிக்கை இல்லாத ஒரு மனுஷன் இதை ஏத்துக்கிட முடியாது. அப்ப எனக்கு ஈமான் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, அதனால எனக்குள்ள உயிர் இருக்குது, எனக்குள்ள ஒரு கடவுள் கொடுத்த ஆத்மா இருக்கு. கடவுள் மனிதனை மண்ணால் படைத்து அவனுக்குள் ஜீவனையும் தம்முடைய சுவாசத்தையும் அதுக்கு ஊதினார். அப்ப அந்த ஆதாமை படைக்கிற போது அவனுக்கு மூணு தன்மைகள் அங்க மண் இருந்தது, ஜீவன் இருந்தது, சுவாசம் இருந்தது. மூன்று தன்மைகள் சேர்ந்து ஆதாம் என்று அழைக்கப்பட்டான். 3:59 Quran. 3:59 Quran.
நிச்சயமாக அல்லாஹ்விடம் ஈசாவுக்கு உதாரணம்
நிச்சயமாக அல்லாவிடம் ஈசாவுக்கு உதாரணம் சொல்லுங்க, ஆதமுடைய உதாரணத்தை போன்றது.
ஆதமுடைய உதாரணத்தை போன்றது.
நிச்சயமாக ஈசாவுக்கு ஆதாமுடைய உதாரணத்தை போன்றது. ஆதாம் எப்படியாக இருந்தானோ அப்படியாக ஈசாவும் இருந்தார். ஈசா எப்படியாக இருந்தாரோ அப்படியாக நானும் இருக்கிறேன். ஈசா எப்படியாக இருந்தாரோ, ஆதாம் எப்படியாக இருந்தாரோ அப்படியாக நீங்க இங்க இருக்கப்பட்ட அத்தனை பேர் இருக்கிறோம். ஆனாலும் நான் என்பவரையும் என் என்கிற ஒன்றையும் நாம் கண்ணால் கண்டதில்லை. ஆனால் உணர்றோம், அறிகிறோம். எனக்கு உயிர் இருக்குது, சுவாசம் வெளியே வந்தா அறிகிறேன், சுவாசத்தால நான் உயிர் இருக்கோட இருக்கிறேன் தெரியுது. ஆனா ஆத்மாங்கிறது குறித்து நமக்கு அறியவே முடியல. ஆத்மான்னு சொல்லப்படுற காரியம் நமக்கு தெரியும், நான் அதை ரொம்ப விலைக்கு போகல. இந்த ஆத்மா கடவுளால் நமக்கு கொடுக்கப்பட்டது. இந்த ஆத்மாவை நம்ம அறிய முடியல. ஏன் அறிய முடியலங்கிறது அதுக்கு அடுத்துள்ள காரியம்.
அதாவது என் உடல் நிலம், நீர், நெருப்பு, காற்று, இப்படி இந்த மண்ணில் உள்ள அந்த இயல்புல இருந்து என்ன உண்டாக்கப்பட்டது. இந்த மண் நான் திருப்பி சாகிற போது பழையபடியும் அந்த பழைய இயல்புக்கு போயிடும். எனக்கு என்னிடத்துல என் நானும் என்கிற அந்த காரியமும் பழையபடியும் ஆண்டவங்கிட்ட போயிடும். இது நமக்கு தெரியும். இது நம்முடைய விசுவாசம், ஈமான். இது யாரு சொன்னாலும் சொல்லாட்டாலும் வேதம், ரெண்டு வேதமும் இதை இணைத்து சொல்லி இருக்குது. அதனால இது உண்மை. நான் முன்னால பைபிள் இருக்கிறத உண்மைன்னு நினைக்கிறேன். இது வெள்ளைக்கார கோயில் எழுதி கொண்டு நம்மகிட்ட கொடுத்து நம்ம திருநெல்வேலியில கொடுத்து நம்மளெல்லாம் அடிமையாக்கிட்டு போயிட்டா நான் நினைச்சிட்டு இருந்தேன் 31 வயது வரையிலும். என் தம்பி இந்த Quran கொடுத்தப்பதான் இது முழுதும் உண்மையை நான் முற்றிலும் தீர்மானமா பண்ணேன். இந்த Quran ஐ எனக்கு கொடுத்துருக்கலாம், நான் வேதத்தை நம்பி இருக்க மாட்டேன். வேதத்துல தான் சொல்லியிருந்தா Quran உம் சொல்லுவேன். இவன் 172 கோடி இருக்கிறான், முஸ்லீம்கள் 90 கோடி இருக்காங்க. இந்த 17 9 26 2 2 கோடி 260 கோடி ஜனங்களுமா போய் சொல்றாங்க. நான் ஒருவனுக்காக இந்த 262 கோடி ஜனங்களும் போய் சொல்லுவாங்களா? இந்த ரெண்டு சமுதாயமும் ஒண்ணு சேர்ந்து 262 கோடி மக்கள் பொய்யா சொல்றாங்க. சரி, நம்ம கொஞ்சம் விசுவாசத்தை பார்ப்பேன். தம்பி உசன் ஹசன் அந்த Quran ஐ கொஞ்சம் தந்தானே கொஞ்சம் படிச்சு பார்ப்பேன். படிக்க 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 ஆழமா உள்ள போய்கிட்டே இருக்குது. என்னையும் சொல்லுது, நான்கிறது யாருன்னு எனக்கு சொல்லுது. ஆனா உங்கள்கிட்ட விளக்கி சொல்ல எனக்கு முடியல. சத்தியமா எனக்கு விளக்கி சொல்ல முடியல. உண்மையை தான் சொல்றேன், விளக்கி சொல்ல முடியல. அதாவது காணப்படாத ஒன்ன இருக்குதுன்னு நம்புறதுதான் விசுவாசம். சொல்ல முடியல, அறிய முடியல, என்னால உணர முடியுது. எனக்கு ஒரு சுவாசம் இருக்கு, போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஏதோ ஒண்ணு நான் ஒரு தவறு செய்ய போனா, முன்னால நான் சில தவறுகளை செஞ்சிருக்கேன். நான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் கள்ளக்கடல கூட, அதாவது மனிதர் கள்ளத்தை உள்ள கொண்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்த ஆளு. 1958ல இருந்து 62 வரைக்கும் நான் ஒரு கள்ளக்கடத்தல் மண்ணேன். காங்கிரஸ் இருக்கிற ஹிட்லர் கந்தசாமிங்கிறது என் குரு. அவர் அந்த ஊர்ல பெரிய மகான். இப்ப இருக்க கருணாகரனுங்க, கருணாகரன் என்ன வர ஐயோ போடுறேன், அந்த லீடரா இருக்காருல்ல ஜெயவர்தனாவுடைய, ஜெயவர்தனா ஐயா, ஐயோ விடுதலை புலி தலைவன் பிரபாகரன். இவர் இப்ப பெரிய லீடர். 1958ல அந்த ஹிட்லர் கந்தசாமி, ஹிட்லருக்கு ஒரு பெரிய பேர் இல்லையா யுத்தத்தோட, ஹிட்லர் கந்தசாமி அவருக்கு பேர். அவரை காண முடியாது, பிடிக்க முடியாது. இப்பவும் பிரபாகரனை பிடிக்க முடியாது. அவர் எங்கேயும் இருப்பார், எல்லா செய்தியும் அவருக்கு தெரியும். ஹிட்லர் கந்தசாமிக்கு எல்லாம் தெரியும். தனுஷ்கோடி வட்டாரம், மதுரையிலிருந்து தனுஷ்கோடி வரைக்கும் அத்தனை இடமா அவருக்கு தெரியும். அவர் எங்களுக்கு குரு. சரி, அதோட என் தப்பியத்தை வந்து விட்டுறேன்.
அப்படியா இருந்த மனுஷன் தான் இப்போ உங்க முன்னால கடவுளை சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு அப்ப இருந்த சம்பாத்தியங்கள்லாம் கடல்ல தான் போட முடிஞ்சது. என்னுடைய எல்லா சொத்துக்களும் நாசமா போச்சு. 1969 வரையிலும் 68 வரையிலும் கம்ப்ளீட் நாசம். ஆண்டவரை இப்படியாக ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நான் தம்பி இடத்துல போக முடிஞ்சது. ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த தப்புதங்களை எனக்கு வழங்கியது. முஸ்லீம் மக்களுக்கு விரோதமாக நான் செய்த பாவங்கள் எனக்கு உணர்த்தப்பட்டது. விசேஷமாக எங்க தோல்கடை காக்கா, அவர் தாத்தா தான் எனக்கும். அந்த தோல்கடை காக்கான்னு சொல்றவங்க நாங்க எங்களுக்கு சொல்லுவோம், அவருக்கு செல்லமா சொல்ற பேர் அது தோல்கடை காக்கா நாங்க சொல்லுவோம். அவங்க தோல் வியாபாரம் பண்ணாங்க, ஆட்டுத்தோல். வெள்ளை வெளையறி இருப்பாரு. இங்க யாரும் அவரை மாதிரி அழகுல இல்ல, ஒருவரும் இல்ல. அவருக்கு நான் பாக்குறதுனால 60 வயசு, சின்ன வயசுல எனக்கு அந்த 60 வயசுல அவரை விட அழகான ஒரு மனுஷனை நான் இதுவரைக்கும் பாக்கல. அப்படி இருந்தாரு. அவர்கிட்ட போயிட்டு நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன்.